எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, free photography and videography course. இந்த கோர்ஸ் மொத்தம் 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸ். 30 நாளுமே ஃபுல் டே வந்து போகிற மாதிரி இருக்கும். கோர்ஸ் என்றைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 2/4/2025, இந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து கோர்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபிஷியல் இமேஜ், ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி வந்து மினிமம் 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Kallakurichi. Other district வரப்போ நான் சொல்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. இதுதான் அட்ரஸ்ஸு. நீங்கள் வந்து மாடூர் டோல்கேட்டில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னாவே மோஸ்ட்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய முத்தையா இல்லத்தில் தான் வந்து கோர்ஸ் வந்து நடைபெறுது. அங்கே தான் வந்து ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டுமே இருக்குது. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுன்னா நேரில் போகிறப்ப Aadhaar card xerox, ration card xerox, PAN card xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா எழுதி கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இதெல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் சப்மிட் பண்ணிடுங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு, கள்ளக்குறிச்சி ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டு ஓடது. இது வந்து ஒன்லி ஃபார் கள்ளக்குறிச்சி பீப்புள் இந்த கோர்ஸு. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி எப்படிலாம் வாங்கலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து மானிய தொழில் கடன்கள் வந்து தொழில் அமைக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கவும் ட்ரை பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.